அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamil youtube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். இன்று நமது சேனல் ஆன்மீக பதிவில் பிரதோஷ சிறப்பு பதிவு. இந்த பதிவில் ஸ்ரீ lingashtakam பாடலை அதன் பொருளுடன் இயல்பாகவும் தெளிவாகவும் அளித்துள்ளோம். இப்பாடலை சிவன் சன்னதியிலோ அல்லது சிவபெருமான் முன்போ நீங்கள் வாசிக்க சிவன் அருளால் உங்கள் பிறவி பாவங்கள் நீங்கி முக்தி கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் பிணிகள் நீங்கி நலம் பெறுவீர்கள். இதுவே இந்த லிங்காஷ்டகத்தின் மகிமை. எனவே இப்பதிவை கேட்டு நீங்கள் இறைப்பயன் பெறவும், மேலும் இந்த பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்யவும், அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் ஸ்ரீ lingashtakam மகிமையை விளக்கமுடன் அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து இறை பயன் பெறுவோம். nama sivaya. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சகல மங்களமும் உண்டாக ஸ்ரீ லிங்காஷ்டகத்தின் மகிமை. பிரம்ம முராரி சுரார்சித லிங்கம் நிர்மல பாசித சோபித லிங்கம் ஜன்ம ஜதுக்க விநாசக லிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். பிரம்ம முராரி சுரார்சித லிங்கம் நிர்மல பாசித சோபித லிங்கம் ஜன்ம ஜதுக்க விநாசக லிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். பாடலின் பொருள்: பிரம்மதேவன், ஸ்ரீ மகாவிஷ்ணு, தேவர்கள் இவர்களால் அர்ச்சிக்கப்பட்ட லிங்க மூர்த்தியை நிர்மலமாகவும் பிரகாசத்துடன் கூடியதாகவும் சோபையுடன் கூடியதாகவும் உள்ள லிங்க மூர்த்தியை, பிறப்பினால் ஏற்படும் துக்கத்தை போக்குகின்ற லிங்க மூர்த்தியை, எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்க மூர்த்தியை நமஸ்கரிக்கிறேன். தேவ முனிப்பிரவரார்சித லிங்கம் காமதகம் கருணாகரலிங்கம் ராவண தர்ப விநாசனலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். தேவ முனிப்பிரவரார்சித லிங்கம் காமதகம் கருணாகரலிங்கம் ராவண தர்ப விநாசனலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம்.
பாடலின் பொருள்: தேவர்களாலும் சிறந்த முனிவர்களாலும் அர்ச்சிக்கப்பட்ட லிங்கமூர்த்தியை, மன்மதனை பஸ்மமாக செய்தவரும் கருணையை செய்யும் லிங்கமூர்த்தியை, ராவணனுடைய கர்வத்தை நாசம் செய்த லிங்கமூர்த்தியை, எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்க மூர்த்தியை நமஸ்கரிக்கிறேன். சர்வ சுகந்தி சுலோபித லிங்கம் புத்தி விவர்த்தன காரண லிங்கம் சித்த சுராசுர வந்தித லிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். சர்வ சுகந்தி சுலோபித லிங்கம் புத்தி விவர்த்தன காரண லிங்கம் சித்த சுராசுர வந்தித லிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். பாடலின் பொருள்: எல்லாவித வாசனை திரவியங்களாலும் பூசப்பட்ட லிங்கமூர்த்தியை, புத்தி விருத்தி செய்வதற்கு காரணமான லிங்கமூர்த்தியை, சித்தர்கள், தேவர்கள், அசுரர்கள் முதலியவர்களால் பூஜிக்கப்பட்ட எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்க மூர்த்தியை நமஸ்கரிக்கிறேன். கனக மகாமணி பூசித லிங்கம் பணிபதி வேஷ்டித சோபித லிங்கம் தக்ஷ சுயாக்ன விநாசன லிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். கனக மகாமணி பூஷித லிங்கம் பணிபதி வேஷ்டித சோபித லிங்கம் தக்ஷ சுயாக்ன விநாசன லிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். பாடலின் பொருள்: தங்கத்தாலும் சிறந்த மணிகளாலும் அலங்கரிக்கப்பட்ட லிங்கமூர்த்தியை, நாகராஜனால் சுற்றப்பட்டு விளங்குகின்ற லிங்கமூர்த்தியை, தக்ஷ யாகத்தை நாசம் செய்த லிங்கமூர்த்தியை, எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்க மூர்த்தியை நமஸ்கரிக்கிறேன். குங்கும சந்தன லேபித லிங்கம் பங்கஜகார சுசோபித லிங்கம் சஞ்சித பாப விநாசன லிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். குங்கும சந்தன லேபித லிங்கம் பங்கஜகார சுசோபித லிங்கம் சஞ்சித பாப விநாசன லிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். பாடலின் பொருள்: குங்குமம், சந்தனம் இவைகளால் பூசப்பட்ட லிங்கமூர்த்தியை, தாமரை புஷ்பங்களால் ஆன மாலைகளால் விளங்குகின்ற லிங்கமூர்த்தியை, குவிக்கப்பட்ட பாவங்களை நாசமாக்குகின்ற லிங்கமூர்த்தியை, எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்க மூர்த்தியை நமஸ்கரிக்கிறேன்.
தேவ கணார்ச்சித சேவித லிங்கம் பாவையர் பக்தி பிரவேசித லிங்கம் தினகர கோடி பிரபாகர லிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். தேவ கணார்ச்சித சேவித லிங்கம் பாவையர் பக்தி பிரவேசித லிங்கம் தினகர கோடி பிரபாகர லிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். பாடலின் பொருள்: தேவகணங்களால் அர்ச்சிக்கப்பட்டதுடன் சேவிக்கப்பட்டதுமான லிங்க மூர்த்தியை, நல்ல எண்ணங்களாலும் பக்தியாலும் சேவிக்கப்பட்ட லிங்க மூர்த்தியை, எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்க மூர்த்தியை நமஸ்கரிக்கிறேன். அஷ்டதலோபரிவேஷ்டித லிங்கம் சர்வசமுத்பவ காரணலிங்கம் அஷ்டதரித்திர விநாசித லிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். அஷ்டதலோபரிவேஷ்டித லிங்கம் சர்வசமுத்பவ காரணலிங்கம் அஷ்டதரித்திர விநாசித லிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். பாடலின் பொருள்: எட்டு தளங்கள் உள்ள ஆசனத்தில் அமர்ந்த லிங்க மூர்த்தியை, எல்லா வஸ்துக்களும் உற்பத்திக்கு காரணமான லிங்க மூர்த்தியை, எட்டு வித தரித்திரங்களையும் நாசம் செய்யும் லிங்க மூர்த்தியை, எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்க மூர்த்தியை நமஸ்கரிக்கிறேன். சுரகுரு சுரவர பூஜித லிங்கம் சுரவண புஷ்ப சதார்ச்சித லிங்கம் பரமபத பரமாத்மக லிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். சுரகுரு சுரவர பூஜித லிங்கம் சுரவண புஷ்ப சதார்ச்சித லிங்கம் பரமபத பரமாத்மக லிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். பாடலின் பொருள்: பிரகஸ்பதியினாலும் இந்திரனாலும் பூஜிக்கப்பட்ட லிங்கமூர்த்தியும் இந்திரனுடைய தோட்டத்திலிருந்து கொண்டு வந்த புஷ்பத்தினால் எப்பொழுதும் பூஜிக்கப்பட்ட லிங்கமூர்த்தியை, பிரம்மாதி தேவர்களுக்கெல்லாம் மேற்பட்ட பரமாத்ம சுரூபியான லிங்கமூர்த்தியை, எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்க மூர்த்தியை நமஸ்கரிக்கிறேன். lingashtakam இதம் புண்ணியம் ஏ படே சிவ சன்னதியோ சிவலோகமவாப்னோதி சிவனே சக மோததே. மகாலிங்கத்தை பற்றிய எட்டு ஸ்லோகங்கள் கொண்ட இந்த புண்ணியமான ஸ்தோத்திரத்தை ஸ்ரீ பரமேஸ்வரரின் திருமுன் எவர் படிப்பாரோ அவர் சிவலோகம் சென்று சாட்சாத் சிவபெருமானுடன் ஆனந்தத்தை அனுபவிப்பான். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இன்று ஆன்மீக பதிவில் lingashtakam மகிமையை பாடல் மற்றும் விளக்கமுடன் அளித்ததில் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். மேலும் இப்பதிவில் அளித்த அனைத்தும் யான் அறிந்து கொண்டவை. யான் அறிந்த இந்த பாடலையும் அதன் மகிமையையும் நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அளித்துள்ளேன். யான் அளித்த இந்த பதிவு ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவும் என்று நான் மிகவும் நம்புகிறேன். இப்பதிவின்படி இப்பாடலை பரமசிவன் முன்னின்று வாசித்து அவனருளால் நீங்கள் இறைப்பயன் பெற்றால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. nama sivaya. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து, இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க வேண்டி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil YouTube சேனல்.